வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்கேல் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நம்ம போன காணொலி நேற்று கூட ஒரு காணொலி நம்ம போட்டிருக்கோம் தெளிவாக. இந்த ஸ்கேலை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதே மாதிரி இந்த ஃப்ரெஞ்சு கர்வ் வந்து எப்படி பயன்படுத்தலாம், அதே மாதிரி வந்து இந்த நம்ம இந்த பிளாக் கலரில் வர இந்த ஸ்கேல் எப்படி பயன்படுத்தலாம், இதுவும் இது எல்லாமே வந்து ஆம்கோல் கர்வுக்கும் ரவுண்ட் ஷேப்புக்கும் எடுக்கலாம். இது வந்து ஆம்கோல் கர்வுன்னு சொல்லி தனியாக வந்திருக்கு. இதை வந்து பயன்படுத்துறதா சரியான முறையில் எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு இது சரியாக வருது, எந்த அளவுக்கு இது பொருந்துது அப்படின்றதையும் நம்ம தெளிவான ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். நம்ம அதை பார்க்காதவங்க நான் அந்த லிங்க்ல நான் வைக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு அளவு நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு இது சரியாக பொருந்துது, அது என்ன அளவு, அது எப்படி பொருந்துது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இப்போ இவங்களுக்கு இந்த இது இந்த ஆம் இந்த இவங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் நான் எடுத்து ரொம்ப நாளாக அவங்க ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு. நான் அதை நல்லா பேட்டர்ன் எடுத்து வச்சிருக்கேன். திரும்ப திரும்ப இவங்களுக்கு நம்ம தைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இவங்களுடைய கை சைஸு, இவங்களுடைய ஆமுல் சைஸ், இவங்களுடைய பைசெப்ஸ் ரவுண்டு, அதாவது அடிங்கை சுற்றளவு, ஆம்கோல் அளவு, இது இவங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த ஷேப் வந்து செட் ஆகுது. நான் இப்போ வச்சு பார்த்தேன். ஏன்னா ஒரு அளவுக்கு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா, என்னென்னு பார்க்கணும். இப்படி வச்சு பார்க்கும்பொழுது இங்க பாருங்க, கரெக்டாக இதில் வச்சு இப்படி வச்சு பார்க்கும்பொழுது கொஞ்சம் இப்படி டவுன் பண்ணால் இங்கே கொஞ்சம் பள்ளமாகுது. இதை லேசாக தூக்கணும்னா இங்கே ஒரு நூல் மேலே ஏறுது, அவ்வளோதான். ஆனால் இப்போ பாருங்க, இந்த ஷேப் தான் இது, இதுதான் மேல் பக்கம். ஓகேவா? இதை நான் இந்த சைடில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த மார்க் ஏற்கனவே போட்டுருக்கேன் பாருங்க, இந்த பேட்டர்னை வச்சு நான் மார்க் போட்டது. இதுதான் வந்து அப்பு, இது டவுன் அப்படி சொல்லி தான் நம்ம காமிக்கிறாங்க. இதை வச்சு அப்படியே நீங்கள் மார்க் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இப்போ பாருங்க, நிறைய வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியே வச்சு அழகா மார்க் போட்டுடலாம். இப்போ பாருங்க, இது கரெக்டாக இது அப்பு, இது வந்து டவுனு. ஒரு நூல் அளவு மட்டும் இங்கே வந்து கொஞ்சம் ஒரு நூல் அளவு கம்மியாக இருக்கு. ஓகேவா? ஆனால் இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த அளவு என்ன அளவு நான் காமிக்கிறேன். இப்போ எழுதி வச்சிருக்கேன். இது ஆம்கோல் அளவு பதினெட்டு, அடிங்கை சுற்றளவு பைசெப்ஸ் ரவுண்டு வந்து பதினாறரை. ஓகேவா? ஒன்றரை இன்ச்சு தான் வித்தியாசம், பதினாறரை, பதினேழரை, பதினெட்டு. ஓகேவா? அப்போ ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம் பைசெப்ஸ் ரவுண்டு அது ஆம்கோலுக்கும் அடிங்கைக்கும் இல்லை ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் அப்படின்னா தான் இது செட் ஆகுது. நம்ம ஏற்கனவே அன்னைக்கு நான் போட்டு காமிச்சது, நேற்று போட்ட காணொலி வந்து நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட் ஆம்கோலுக்கும் பைசெப்ஸ் ரவுண்டு அது அடிங்கை ரவுண்டுக்கும் நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட். அப்போ அந்த நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரும்பொழுது இதை யூஸ் பண்ண முடியல. ஆனால் இந்த ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வரும்பொழுது இதை யூஸ் பண்ண முடியுது. இதே நாலு இன்ச்சு வந்தாலும் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவே வந்து இப்போ நமக்கு வந்து நாலு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வித்தியாசம் வந்தாலும் இந்த ஸ்கேலை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம தான் அதை வந்து நம்ம பார்க்கணும். நான் ஆராய்ச்சி பண்ண நான் ஆராய்ஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரு டூல்ஸை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா இது வந்து பிரெஞ்சு கர்வு நெக்கு மார்க்கு தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆனால் ஆம்கோலுக்கும் நம்ம இதை நம்ம சைடுக்கு நம்ம நுட்பப்படி நம்ம மாற்றுறோம். அது மாதிரி இதையும் நம்ம வந்து மாற்ற முடியுமான்னு நான் பார்த்துட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம thaiyalthurai சேனலை பயணிக்கலாம். நன்றி. இந்த மூணு ஸ்கேலுமே நாங்கள் சேல்ஸுக்கு வச்சிருக்கோம். நம்ம வியாபாரம்னு தனியாக பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்களே சேல்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்களே இது மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு. நம்ம அந்த டூல்ஸை எப்படி நம்ம சைஸ்க்கு மாற்றிக்கலாம், நமக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திக்கலாம். அதுதான் நம்ம விற்கிறது நம்ம தனி, நம்ம கட்டிங்ன்றது தனி. ஓகே.